டைம் கிடைக்காது விளையாட. சொல்ல வேண்டியது.
காக்கல அடுத்த பிச்சை கொண்டாலே சீக்கிரம் வந்து பாத்திபா. அடுத்த பிச்சை கலை சீக்கிரம் வந்து.
அடுத்து மூணாவது சுற்று ஆரம்பிக்க
அட பாத்திபே, அட பாத்திபே, பிச்சை கொண்டாடா.
ஒரு வெற்றி புள்ளி கீழப்பாவூர்.
போட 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 ஆயிரம் ஆயிரம் சென்டர் கொடுக்காது. அவர் அவங்க பார்த்துருவாங்க சைடில்
கீழப்பாவூர் 3 புள்ளிகள் வித்தியாசம் 1. கீழப்பாவூர் தேர்ட் ரைட்,
Chettiyoor third third raid 2 1 9 கையை அல்லது திட்டுமாய்.
புள்ளிகள் வித்தியாசம் 1. மேலும் ஒரு வெற்றி புள்ளி கீழப்பாவூர். கீழப்பாவூர் 4, பிரம்மதேசம் 2.
Third raid, third raid. Mukkudal அணி தேர்ட் ரைட்.
ஜூனியர் சி ஏடிஎம் ஐயனூர் பி டீமுக்கு இந்த மேட்ச் முடிஞ்சோடனே
பிரம்மதேசம் 3 வெற்றி புள்ளிகளும் கீழப்பாவூர் 4 வெற்றி புள்ளிகளும்.
ரெடியா இருந்துருங்க. ஜூனியர் சி ஏடிஎம் ஐயனூர்
மூணாவது வந்து ஜூனியர் ரோஜா சி ஏபிஎம் அய்யலூர். உங்க டீம் ரெடியா வச்சுக்கோங்க பி டீமுக்கு. தேர்ட் ரைட் கீழப்பாவூர் அணியிற்கு third raid do or die. மேலும் ஒரு வெற்றி புள்ளி பிரம்மதேசம் அணியினருக்கு. பிரம்மதேசம் அணியினருக்கு வெற்றி புள்ளி.
சீக்கிரம்
புள்ளிகளை எடுப்பாரா விட்டு
ஐந்தாவது ரெடியா இருங்க. சீக்கிரம் அந்த மேட்ச் முடிஞ்சோடனே
முக்கூடல் ஒரு அணி ஒரு வெற்றி புள்ளியும் செட்டியூர் 4 வெற்றி புள்ளிகள் உள்ளது. எனக்கு தள்ளி நில்லுங்க, போய் சொன்னா தெரியும்.
பிரம்மதேசம் 6, கீழப்பாவூர் 4, இரு அணி சமநிலை.
ஒரு வெற்றி புள்ளி முக்கூடல்.
ஏன்னா ஏடிஎம் ஐயனூர் ஜூனியர் சி ரெடியா இருங்க. மேட்ச் முடிய போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிட்டு
மூணாவது ஜூனியர் ரோஜா சி ஏபிஎம் அய்யலூர் பி ரெடியா.
ஏன்னா சி உள்ள யூபிஎம் ஏழாவது பட்டணம் சவண சாண்டிப்பட்டி. ஏன்னா ரெடியா இருங்க. மேட்ச் முடிய போகுது. பட்டணம் சவண சாண்டிப்பட்டி என்ன ரெடியா வந்து போங்க.
இரு அணி சமநிலை 4-4.
சீக்கிரம் அந்த மேட்ச் முடிஞ்சோடனே
இரு அணியும் சமநிலை 4-4. Third right. இரு அணியும் சமநிலை
மேட்ச் முடிஞ்ச உடனே பி கிரவுண்ட்ல இலங்காபுரிப்பட்டணம் ஆண்டிப்பட்டி, இலங்காபுரிப்பட்டணம் ஆண்டிப்பட்டி பி கிரவுண்ட் இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே
5. சி ஏடிஎம் அய்யலூர் தயார் நிலை திருச்சி.
முக்கூடலை 2 வெற்றி புள்ளிகளும் செட்டியூர் 4 வெற்றி புள்ளிகளும் உள்ளது.
ஜூனியர் ஏடிஎம் அய்யலூர்
முக்கூடல் 2, செட்டியூர் 4. செட்டியூர் இலங்காபுரிப்பட்டணம் ஆண்டிப்பட்டி இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே இலங்காபுரிப்பட்டணம் ஆண்டிப்பட்டி ஏன்னா மேட்ச் முடிஞ்ச உடனே வந்துடணும். இலங்காபுரிப்பட்டணம் ஆண்டிப்பட்டி 2 or tie செய் அல்லது செத்துமடி. முக்கூடல் அணிக்கு தேர்ட் ரைட் 2 or tie செய் அல்லது செத்துமடி.
மேலும் வெற்றி புள்ளி பிரம்மதேசம் அணியினருக்கு. இரு அணியும் சமநிலை 5-5.
எடா ஃபர்ஸ்ட் தேர்ட் ரைடு அவனு தான்டா, மறுபடியும் தேர்ட் ரைடு விளாடுங்கடா, மறுபடியும் தேர்ட் ரைடு விளாடுறா.
கடைசி 4 நிமிடம். தாமிரபரணி அம்பை கேட்கிறான். கடைசி 3 நிமிடம்.
அங்க வருவாங்க.
இலங்காபுரிப்பட்டணம் சவண ஆண்டிப்பட்டி
அடுத்த ரைடு தேர்ட் ரைடு தானே அவனுக்கு.
ஆடுகளத்தை கலைக்க வேண்டிய செட்டியூர் அணி. அண்ணா என்ன
தாமிரபரணி அம்பே ஆலங்குளம்
செட்டியூர் 8, முக்கூடல் 2. செட்டியூர் 8, முக்கூடல் 2.
ராம்நகர் 36.
புள்ளியை எடுப்பாரா இல்லை கொடுப்பாரா?
கீழப்பாவூர் அணிகள் 5 வெற்றி புள்ளிகளும் பிரம்மதேசம் 6 வெற்றி புள்ளிகளும்.
ஆடுகளத்தை கலைக்கின்றது முக்கூடல்.
டைம் அவுட் பிரம்மதேசம். பிரம்மதேசம் 6,
அவங்களுக்கு தண்ணி தண்ணி இல்லை.
ராம்நகர்
ஆடுகளத்தை கலைக்கொண்டிருப்பது செட்டியூர்
கடைசி ஒரு ஆட்டமே.
11 வெற்றி புள்ளி செட்டியூரும்
கீழப்பாவூர் 5,
கமிட்டிக்கு ஒரு அபிஷியல் போட்டாங்க.
பிரம்மதேசம் 9, 5. 2 + 1 3 point. 12.
KKR Alangulam Thamirabarani அம்பை என்ன முடிஞ்சிட்டேன். என்ன மிரட்டல் ராம்நகர் இருக்கு. என்ன கேப்டன் வந்துடுறேன். என்ன ராம்நகர் கேப்டன். என்ன தாமிரபரணி அம்பை யாராவது
ஏன்னா கிரவுண்டுக்கு வந்துருங்க, மேட்ச் முடிய போகுது.
KKR Alangulam Thamirabarani Ambai. KKR Alangulam Thamirabarani Ambai. Alangulam Thamirabarani Ambai.
Brahmadesam அணி 2 வெற்றி புள்ளிகளும் கீழப்பழுவூர் 5 வெற்றி புள்ளிகளும் ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
அவினு
14.
கடைசி 6 வெற்றி 4 கடைசி 4 நிமிட ஆட்டம்.
ராமபுரம்.
என்ன KKR Alangulam கூப்பிட KKR Alangulam
இளங்காபுரி பட்டணம் ஆண்டிப்படியான last 5 நிமிஷம் வாங்க.
ஆனா வந்துருச்சு. ஏன்னா அன்பு வந்தாங்க, ஆறாவது வாங்க. அன்பு
பிரம்மதேசம் 14.
அன்பு வந்தாங்க, தாமிரபரணி அன்பு வரைக்கும் நிற்க வேண்டும்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி பிரம்மதேசம் அணியினருக்கு.
ஏன்னா ஆறாவது அன்பு
தாமிரபரணி வரைக்கும் மிக்க நன்றி.
தாமிரபரணி அன்பு
தாமிரபரணி ஒரு ஃபேன் பக்கத்துல உட்காந்துருக்காருங்க.
வெற்றி புள்ளி பிரம்மதேசம் அணியினருக்கு.
சார்பாக நல்லா விளையாட வாழ்த்துக்கள்.
15-4.
3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம்.
என்ன கேட்க நடந்துட்டே இருக்கேன். பட்டு கார்த்திக் எங்க போனீங்க? ஆளை காணோம்.
இளங்காபுரி பட்டணம் சவனஸ் ஆண்டிப்பட்டி. மேட்ச் முடி போய் உள்ள வந்துடலாம். இளங்காபுரி பட்டணம் சவனஸ் ஆண்டிப்பட்டி.
6 6 6 6 6 3 வெற்றி புள்ளி பிரம்மதேசம் அணியினருக்கு.
என்ன ஆலங்குளம் எங்கனே இருக்கீங்க? தாமிரபரணி அம்மை வந்து ரொம்ப நேரம் ஆகுதுண்ணே. உங்களை எதிர்த்தாண்டி வந்து வாங்க.
செட்டியூர் தேர்ட் கார்த்தியாலே இங்க வாங்க. கார்த்தியா சீக்கிரம் சீக்கிரம் கார்த்தி
கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம்.
வாங்க லைன் என்ன
சீக்கிரம் வேற பிடிச்சிருக்கா.
என்ன லைன் பேர் இல்லைண்ணே, ஏ கிரவுண்ட்ல என்ன ஏதாவது செய்யுங்க. லைன் பேர் மட்டும் வர சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்ண்ணே.
18 வெற்றி புள்ளிகள் செட்டியூர். போன்
என்ன
5.
லைன் பேர் மட்டும் வாங்கண்ணே ஏ கிரவுண்ட்ல.
கிரவுண்டுக்கு வேற பிக்சர் கொண்டா. இவன் ஆண்டிப்பட்டி ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான்.
Toss win by Alangulam two sports.
23 Senthil Murugan போறாங்களும் ஏன்னா சீக்கிரம் இந்த மேட்ச் முடிஞ்ச சிறிய மாற்றம். இந்த மேட்ச் முடிஞ்ச செந்தில் முருகன் போறாங்களோ தெரியாடா.
பக்கத்துல தான் இருக்கீங்க. உடனே வந்துருங்க.
வேலை தேடுறேன். செட்டியூர் தேடுறேன். செட்டியூர் தேடுறேன்.
அஜய்.
செட்டியூர் 23, முக்கூடல் 8, செட்டியூர் 23. 9, செட்டியூர் 23.
பெரிய விக்கெட்டுங்க. தாமிரபரணி அம்பை அற்புதமான super raid.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி முக்கூடல். முக்கூடல் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. 33-11.
One bonus, one point Thamirabarani Ambai.
23 11.
யாரு?
கேக்கா.
லாஸ்ட் 4 மினிட் தரோம். 25-14. 17-25.
ஏ லாபி லாபி லாபி.
உறுதியானது உறுதியானது.
கார்த்தியாலே சீக்கிரம் வாங்க. கார்த்தி கார்த்தி
Last 2 minutes of play. Last 2 minutes of play.
7 7 செட்டியூர்.
இப்ப அடிச்சு எடுத்துறாங்க.
செந்தில் முருகன் போலாங்களா?
இதை தொடர்ந்து Saran சிங்களம்பட்டி சிவாஜிபுரம் தயாரடிக்கின்ற சாரன் சிங்களம்பட்டி சிவாஜிபுரம்.
7 is மேல போடலாம். உள்ள வந்து லாஸ்ட் 1 நிமிடம் ஆட்டம். லாஸ்ட் 1 நிமிடம் ஆட்டம். செட்டியூர் லாஸ்ட் 1 நிமிடம் ஆட்டம். 21-26.
கார்த்தினே அப்போ சாரன் ரைட்டு. மாட்டுமே சாரல் மேட்ச் கிடையாது. சாரல் மேட்ச் ஆகி அடுத்த மேட்ச்.
ஐந்தாவது.
வட்டாளூர் ஐயனார் தயாராகிக்கங்க. வட்டாளூர் ஐயனார்.
செட்டியூர்.